மொபைலில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாலன்னு எக்கச்சக்கமான ஃபேக் நியூஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஃபேக் நியூஸ்க்கும் ஃபேக்ட் நியூஸ்க்கும் ரெண்டு எழுத்து தான் வித்தியாசம். ஆனால் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன ஸ்ரத்தையாவது எடுத்துக்கணும். இந்த ஃபேக் நியூஸ்களால் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் ஒரு நியூஸ் உங்களுக்கு வரும்பொழுது அது ஃபேக் நியூஸா ஃபேக்ட் நியூஸா அப்படின்றத ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா அதை ஷேர் பண்ணுங்கள்.
நானும் this is my first time with new director, so I thought they are the best production house to help me with this. And thank you Prakash and Prabhu. Prakash இங்கே இல்லை, பட் அப்புறமா தான் தெரிஞ்சது தட் ரெண்டு பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. அண்ட் அவங்களோட இன்புட்ஸ் இந்த படத்தில் பயங்கரமாக இருந்துச்சு. It was, as you have heard, it was a big support. But so thank you to Dream Warriors. என்னோட டைரக்டர் கௌதம் வந்தாங்க, டூ ஹவர்ஸ் கதை சொன்னாங்க. அண்ட் எனக்கு அப்போ தெரியும் தட் இந்த இந்த படத்தோட social message, which is government schools எப்படி அஹ், நடக்கணுங்கிறது, அந்த ஸ்- அந்த மெசேஜ் ஏற்கனவே வந்திருக்கு ரெண்டு மூணு படத்தில். பட் ஆனாலும் இந்த ஸ்கிரிப்டோட அப்ரோச் அவ்வளோ புதுசாக இருந்துச்சு. இதில் இருக்கிற அஃப்கோர்ஸ் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம், த மீனிங்ஃபுல் டெப்த்தான சீன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. But it was fresh. இதில் ஒரு லவ் ட்ராக் இருக்குது, அது ரொம்ப புதுசாக இருக்குது. ஒரு அப்பா அண்ட் பொண்ணோட ரிலேஷன்ஷிப் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நிறைய படங்களில் அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்துருக்கீங்க. பட் இதில் ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப மெச்சோர்டாக இருக்குது. அண்ட் இந்த நியூ டைரக்டர்ஸ் பற்றி நான் ஒன்று சொல்லணும். நான் இப்போது மோஸ்ட்லி அபவுட் கௌதம். நான் அடுத்தது ஆல்சோ இன்னொரு நியூ டைரக்டர் கூட ஒர்க் பண்ண போகிறேன். பட் இவங்க கதை சொல்லும்போது ரொம்ப கிளாரிட்டியோட ஒரு ஒரு படம் மூலமாக என்ன சோஷியல் மெசேஜ் கொடுக்கணும் அது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, விதவுட் மிக்சிங் அண்ட் ஆர்டிஸ்டோட you know ஆர்டிஸ்டோட இமேஜ் ஒரு மார்க்கெட் பொசிஷன் ஒரு மார்க்கெட்டில் எது what will be happening அது எல்லாமே யோசிக்காமல் they are very pure to the story. So அது கௌதமில் இருந்துச்சு. அண்ட் நீங்கள் பார்ப்பீங்க இந்த படத்தில், it's a very different performance of mine also.